ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதீனாம் நவானாம் மிருகாணாம் நவகிரக மண்டலாத் நவகிரக தேவதாபியோ நமோ நமஹ. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, ஒரு முக்கியமான செய்தி. வருகின்ற மே மாதம் ஐந்தாம் தேதி குரு பெயர்ச்சி சிறப்பு யாகம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், மிக முக்கியமான ஒரு குரு பெயர்ச்சி. பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மேஷம் முதல் மீன ராசி வரை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான துன்பங்கள், ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். இன்னும் சொல்லப்போனால் மிகப்பெரிய செல்வந்தர்கள் கூட எனக்கு இத்தனை ஆயிரம் கோடி இருக்குது, இத்தனை லட்சம் கோடி இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இப்போ இந்த இன்றைக்கி கால சூழ்நிலையில் அவங்களுக்கும் ஒரு சில பிரச்சனை, ஒரு ஜர்க்கு, ஒரு பயத்தை சாமி காமிச்சிருக்கிறார். என்கிட்ட ஒரு நாலு லட்சம் கோடி இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் சொல்கிறாருன்னு வச்சுப்போம். அவர்கிட்ட இருக்கோ இல்லையோ நமக்கு தெரியாது. அவர் அரசு அதிகாரம் எல்லாமே அவங்க கையில் இருந்தாலும் அவர்களுக்கு கூட ஒரு பயத்தை கால நேரங்கள் சனியும் செவ்வாயும் காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம இந்த கிரக யுத்தம்ங்கிற பதிவில் நம்ம எல்லாமே எடுத்து சொல்லியிருக்கிறோம். ஸோ மேஷம் முதல் மீன ராசி வரை இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திர அன்பர்களுக்கும் மே மாதம் அஞ்சாம் தேதி குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மிகப்பெரிய யாகம் ஒரு அற்புதமான இடத்துல குருவுக்கு உரிய அங்கே போய் நின்னா குருவும் அவங்க அந்த அங்கே இருக்கக்கூடிய கிரக தெய்வமும் அங்கே இருக்கக்கூடிய ஆச்சாரியரும் மூவரும் ட்ரையா ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோணம் மாதிரி பேசக்கூடிய தெய்வமாக ஒரு இடத்த நம்ம தேர்ந்தெடு தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். அதி அற்புதமான இடத்துல இந்த குரு பெயர்ச்சி பரிகார யோ யோ யாகம் நடைபெற உள்ளது. இந்த யாகத்தில் நீங்களும் பங்கு பெற வேண்டும். ரொம்ப எளிமையான கட்டணம் தான் வச்சிருக்கோம். எல்லாரும் கல ஒரு ஏழை கூட கலந்து கொள்ளும்படியாக மிகவும் எளிமையான கட்டணம் நிர்ணயம் செய்திருக்கிறோம். ஸோ இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் பங்கு பெறுங்கள். தொழிலாகட்டும், தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனையாகட்டும், தொழில் வளர்ச்சி, எல்லா விஷயத்துக்கும், குடும்ப பிரச்சனைகள். குரு இருந்தாருன்னா அவருடைய பார்வை பட்டால் உங்களுக்கு எது பிரச்சனையோ, உங்களுக்கு எது கஷ்டமோ, உங்கள் கஷ்டம் விலகணுமா, உங்கள் பிரச்சனை விலகணுமா, எளிமையான கட்டணம். குரு பார்க்கக்கூடிய நன்மை. குரு பார்த்தாருன்னா அப்படி திரும்பி பார்த்துட்டு கடைக்கண் பார்வை பார்த்தா போகிறோம், உங்கள் பிரச்சனை ஓடி போயிடும். எவ்வளவோ வீண் செலவு பண்ணுறீங்க, எவ்வளவோ வீண் செலவு பண்ணுறோம். சாதாரணமாக ஒரு ஹோட்டலுக்கு போனால் கூட ஒரு ரெண்டாயிரம் ரூபா செலவாயிடுது. அது எல்லாத்தையும் விட கம்மியாக ஒரு கட்டணம் நிர்ணயம் நிர்ணயம் செய்திருக்கின்றோம். ஸோ உங்கள் எல்லா குடும்பத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு பரிகாரம் தான். அது நீங்கள் நேரில் வர முடியலனாலும் உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் பதிவு செய்து உங்களுடைய பிரார்த்தனையை செலுத்தலாம்.
அதே போல் தபால் மூலமாக உங்களுக்கு அந்த கொரியர் மூலமாக உங்களுக்கு பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்படும். அந்த யாகங்கள் உங்களுக்கு நேரலையும் நம்முடைய சேனலில் நேரலையும் செய்யப்படும். ஸோ குரு பெயர்ச்சி யாகத்தில் நீங்கள் பங்கு பெற வேண்டுமா? கீழே தெரியக்கூடிய அந்த நம்பர்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய முன்பதிவை செலுத்துங்கள். குரு பார்க்க கோடி நன்மை. குரு தருவார், உங்களுக்கு பலவிதமான யோகங்களையும் உங்களுக்கு தருவார் என்பதையும் சொல்லிக்கொள்கிறேன். அன்பு நேயர்களே, தமிழ் மாதம் சித்திரை மாதம், சித்திரை மாத ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். முக்கியமாக இந்த வருஷம் பிறந்து இங்கிலீஷ் வருஷத்துக்கு எப்படி நம்ம ஜனவரி மாதம் பிறந்தால் புது மாதம் அப்படின்னு சொல்கிறோம், ஃபஸ்ட்டு மாதம் அப்படின்னு சொல்கிறோமோ, அதே போல் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது உலகம் முழுவதும், அது எந்த மதமானாலும் எந்த கலாச்சாரமானாலும் நம்ம தமிழ் மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த தமிழ் மாதத்தை அடிப்படையாக கொண்டு தான் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாசி, பங்குனின்னு சொல்லக்கூடிய இந்த பன்னிரெண்டு மாதங்களை அடிப்படையாக கொண்டு தான் சூரியன், சந்திரன், திதி, நட்சத்திரம், கரணம், யோகம் எல்லாமே தமிழ் மாதத்தை அடிப்படையாக கொண்டு தான் செய்கிறோம். இங்கிலீஷ் இங்கிலீஷ் மாதம் வந்து அது ஒரு வெறும் அந்த அக்கௌண்ட்ஸுக்கு மட்டும்தான், அது டேட்டாக்காக தான் நம்ம அந்த இங்கிலீஷ் தேதியை எடுக்கிறோமே தவிர சாஸ்திரம், சம்பிரதாயம், வழிபாடு அல்லது ஒரு பின்பற்றுதல் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக நம்ம தமிழ் மாதம்தான் ரொம்ப முக்கியம். அதில் தமிழ் வருஷப்பிறப்பு என்று சொல்லக்கூடிய குரோதி வருஷப்பிறப்பு வருஷம் பிறந்திருக்குது. ஏற்கனவே தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் நம்மளுடைய சேனலில் பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் போடப்பட்டுள்ளது. ஸோ அதை பார்த்து பயன்பெற்றிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இப்பொழுது தமிழ் மாதம் சித்திரை மாத ராசி பலன்கள். சித்திரை மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு பார்ப்பீர்களேயானால் செவ்வாய் சனி சேர்க்கை ராசிக்கு காலபுருஷனுக்கு பதினோராவது வீட்டில் செவ்வாய் சனி சேர்க்கை தொடர்கிறது. இதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிறைய கலகங்கள் ஏற்படும், நிறைய திருட்டுக்கள் ஏற்படும். அதே போல் மெயினாக இந்த தொழில் நிறுவனங்கள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களுக்கு நிறைய அந்த ஏமாற்றங்கள், பாதிப்புகள்லாம் இருந்துக்கிட்டு இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களே ஏமாற்றிருப்பாங்க, எல்லாம் ஒரு கேஷ்லாம் கொஞ்சம் கேஷியராக ஒப்படைச்சிருப்பாங்க. அவங்களாம் ரொம்ப நிறைய ரகசியங்கள் வெளியே வரும், நிறைய உண்மைகள் வெளியே வரும். அப்படி கூட நம்ம பாசிட்டிவாக சொல்லலாம். அது நீங்கள் அதிகம் நம்பக்கூடிய நபர்களை பற்றிய ரகசியங்கள் அனைத்தும் வெளிப்படும். நான் ரொம்ப நம்பின சாமி அவனை, ஆனால் அவன் இப்படி பண்ணிட்டான், இப்போ தான் எனக்கு தெரிய வந்தது. இந்த மாதிரி அது பார்ட்னராக இருக்கலாம், ஃபேமிலி மெம்பராக இருக்கலாம், சி லைஃப்பில் லைஃப் பார்ட்னர்ஸாக இருக்கலாம், ஹஸ்பண்டோ ம அல்லது மனைவியோ அல்லது பிள்ளைகள் கூட. இப்போ நான் பொண்ணை நான் ரொம்ப நான் நம்பினேன், என் பையனை நான் ரொம்ப நம்பினேன், அல்லது என்னுடைய ஸ்டாஃப் நான் ரொம்ப நம்பினேன், ரொம்ப நம்பிக்கையானவர், இப்படிலாம் அந்த சில உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ அந்த உண்மை எப்படி தெரிய வரும் அப்படின்னாக்கா, ஒரு பெரிய கலகம், ஒரு பெரிய யுத்தம் இதெல்லாம் நடந்தாதான் அதுக்கப்புறம் அந்த சண்டை சச்சரவுக்கு பிறகு தான் அந்த உண்மை வந்து வெளியே ஒரு கலகம் பிறந்து வழி பிறக்கும். அதே போல் சுக்கிரன் சூரியன் அல்லது சுக்கிரன் ராகு புதன் இந்த கிரகங்கள் காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது பாவத்தில் அமைந்திருக்கிறார்கள். அப்போ இந்த சித்திர மாசத்தை பொறுத்தவரையிலே அன்பு நேயர்களே, சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். அதே போல குருவோடு இணைந்திருக்கிறார். இந்த சூரியன் குரு இணைவு மிகப்பெரிய அரசாங்க பதவிகளை கொடுக்கக்கூடியது, மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த ராஜயோகம் உங்களுக்கு உண்டா என்பதை நாம் பார்த்து விடுவோம். வாருங்கள் அன்பர்களே, சித்திரை மாத ராசி பலன்களை காண்போமாக. அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதம் சித்திரை மாதம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, லாபஸ்தான அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஒன்பதாவது வீடு பாக்யஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். ஆறு ஆறாம் அதிபதியாகவும் பதினோராம் அதிபதியாகவும் வரக்கூடியவர். ஆறு பதினொன்று கூடியவர் அசுபரானாலும் ஆனால் பாக்யாதிபதியோடு இணைகிறார். இங்கே லாபஸ்தானத்தை தான் நீங்கள் அதிகமாக பார்க்கணும். மிதுன ராசிக்கு என்ன தேவை? லாபம் தான் தேவை. குறிப்பாக லாபம் வேணும், வருமானம் வேண்டும், நல்ல உத்தியோகம் வேணும், நல்ல ஜாப் வேணும். இப்போ இருக்கிற ஜாப் வந்து சரியில்லாமல் இருக்கலாம், அல்லது ஒரு நல்ல வருமானம் இல்லாத ஜாபாக இருக்கலாம், இல்லை பர்மனெண்ட் இல்லாத ஜாபாக இருக்கலாம். உங்களுக்கே தெரியும், இந்த இன்னும் இந்த ப்ராஜெக்ட் வந்து இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் தான் இருக்குது, இன்னும் ஒரு பதினெட்டு மாதம் தான் இருக்குது, இல்லைன்னா ஒரு ஆறு மாதம் தான் இருக்குது. அடுத்த ப்ரா ப்ராஜெக்ட் நமக்கு வரணும், வந்தால் தான் என்னை பர்மனெண்ட்டாக வச்சுப்பாங்க. இன்னொரு ப்ராஜெக்ட் வரணும் சாமி, வந்தால் தான் என்ன நான் இங்கே ரினியூவல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி உத்தியோகத்தில் பர்மனெண்ட் இல்லாமல் இருக்கிறது, நிலையற்ற தன்மை, ஜாப் செக்யூர் அது இல்லாமல் இருக்கிறது. இப்போ மிதுனராசி அன்பர்களுக்கு வேலை செய்கிறவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா ஜாப் செக்யூர் இல்லாமல் இருக்குது. அப்போ என்ன ஆகும்? மிதுனராசி அன்பர்களுக்கு மனசில் ஒரு பதட்டம் ஏற்படும். வேலை எங்கே போயிடுமோ, இல்லை இந்த வேலை போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது, அல்லது வேறு வேலை நமக்கு கிடைக்குமா? இப்படி மிதுன ராசி அன்பர்களே, வேலை சம்பந்தப்பட்ட உத்தியோகம் சம்பந்தப்பட்ட எதிர்கால பயம் இருக்கும். நாளைக்கு என்ன நடக்கும், வச்சுப்பாங்களா, எடுத்துருவாங்களா, என்ன பண்ணுவாங்க, மூவ் பண்ணுவாங்களா, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. இது பிரைவேட் ஜாபுக்கு மட்டும் இல்லைங்க, நான் அரசாங்க அதிகாரிகளுக்கே சொல்லுவேன்.
நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும், எனி கண்ட்ரி, எந்த நாட்டில் இருந்தாலும், நான் ஏதோ ப்ரைவேட் ஜாப் தான் இப்போ ஓனர் நினச்சா நிறுத்திடுவாருன்னு சொல்ல முடியாது. அரசு அதிகாரிகள் ஆனாலும் அவங்களுக்கும் கால நேரம் உண்டு, அவங்களுக்கும் காலதோஷம் உண்டு, அவங்களுக்கும் கர்மா உண்டு. எத்தனை அரசு அதிகாரிகள் நம்மளால சொல்ல முடியும்? இவங்க தப்பே மிதுன ராசி அன்பர்கள் தவறே செய்திருக்க மாட்டாங்க, நியாயமாக நேர்மையாக நடந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு பழி போட்டு அதுதான் கால நேரம். அப்போ நீங்கள் அரசாங்க உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும் அல்லது பிரைவேட் ஜாப் செய்பவராக இருந்தாலும், எந்த இடத்துல வேலை செய்பவராக இருந்தாலும், வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். மிதுன ராசி அன்பர்களே, அந்த ஊழ்வினை தோஷம் விலகும், கர்மதோஷம் விலகக்கூடிய கால நேரங்கள் கைகூடி வருகின்றது. அதற்கு காரணம் தொழில் காரகன் யாருங்க? சனி பகவான். அந்த தொழில்காரகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமைந்து லாபஸ்தான அதிபதியோடு சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அதோடு மட்டுமல்ல, முயற்சி என்று சொல்லக்கூடிய மூன்றாம் அதிபதி ஆற்றல், வீரம், செயல்பாடு, திறமை, இதுக்கெல்லாம் ராஜாவாக விளங்கக்கூடிய சூரியன் உச்சம் பெறுகிறார். எங்க உச்சம் பெறுகிறாருங்க? லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். எனக்கு தெரிஞ்சு மிதுன ராசி அன்பர்களே, மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம், மிகப்பெரிய ஒரு யோகம் உங்களுக்கு காத்திருக்கிறது. இந்த சித்திரை மாசத்தை பொறுத்தவரையிலே மிதுன ராசி அன்பர்களே, மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் உங்களுக்கு காத்திருக்கிறது. ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கலாம், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கலாம், நல்ல லோன் சேங்ஷன் ஆகலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் எப்படி வேண்டுமானாலும் வரும். இப்போ எனக்கு தெரிஞ்சு கலிஃபோர்னியாவில் யுஎஸில் யுஎஸில் ஒருத்தவங்க லோன் வந்து அப்ளை பண்ணுறாங்க, லோன் சேங்ஷன் ஆகணும். ஒரு ரெண்டு லோன் அப்ளை பண்ணுறாங்க. அந்த ரெண்டு லோனுமே அவங்களுக்கு சேங்ஷன் ஆனால் தான் இப்போ இருக்கக்கூடிய கடனை அடைச்சிட்டு அவங்க அடுத்ததாக புதுசாக அங்கே வந்து தொழில் தொடங்க முடியும். அப்படி ஒரு சிக்கல். இவங்க லோனை அப்ளை பண்ணுறாங்க, ரொம்ப டிலே ஆகுது. அப்புறம் நம்ம இடத்துல வராங்க, சாமி இந்த மாதிரி யூடியூப் பார்த்தேன், எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. அப்புறம் அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அந்த ஊழ்வினை கர்மா இது என்ன சொல்லுது அப்படிங்கிறத கேட்டு கர்மதோஷத்தை விலக்கி செய்வதற்கு உரிய பரிகாரங்கள், எந்தெந்த நட்சத்திரத்தில் என்னென்ன அன்னைக்கு சாமிக்கு அபிஷேகம் பண்ணணும், என்ன அபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி நம்ம இங்கிருந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம். அந்த லோன் சேங்ஷன் ஆச்சு, இன்றைக்கி நிம்மதியாக இருக்காங்க. அப்போது அந்த மாதிரி கஷ்டங்கள் விலக வேண்டும். அப்போது மிதுன ராசி அன்பர்களே, இதை போல உங்களுக்கு வித்தியாசமான கஷ்டங்களாக இருக்கலாம். நீங்கள் பணம் கொடுத்து போய் மாட்டிருக்கலாம், இல்லை பணம் வாங்கி மாட்டிருக்கலாம்.
இல்லை ஒரு சின்ன சின்ன தவறுகள் அதை செஞ்சு நீங்கள் மாட்டிருக்கலாம். துறை ரீதியான நடவடிக்கைகளாக இருக்கலாம், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் அது கூட இருக்கலாம். பதவி சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், போஸ்டிங் சம்பந்தப்பட்ட மெயினாக ஜாப் ரிலேட்டடாக ப்ராப்ளமாக இருக்கலாம். நான் தான் சொல்கிறேனே, மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த ஜாப் செக்யூர் அந்த பயம் அதிகமானதாக இருக்கும். ஜாப் செக்யூர் இருக்கா இல்லையா சாமி, எனக்கு அதுதான் பதட்டமாக இருக்குது. அதே போல் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், வீண்பழி அவமானங்கள், அல்லது வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வேலை பிடிக்காமல் இருக்கலாம், வேறு வேலைக்கு போகலான்னு இருக்கலாம், சம்பளம் போடாமல் இருக்கலாம், சம்பளம் பத்தலை சாமி, அல்லது டிஸ்டன்ஸு அது ஒரு ப்ராப்ளமாக இருக்கலாம். இது எல்லாமே எனக்கு பிரச்சனை இல்லை, நான் காலைல கூட உணர்ந்துறேன், எனக்கு ஒழுங்காக வேலை இருந்தால் மாதம் மாதம் சம்பளம் வந்தால் போகிறோம், நான் கமிட்டடாக இருக்கேன். என் பாஸுக்கு எனக்கும் ஒத்து வரலை, என் பாஸ் என்னை சப்போர்ட் பண்ணலை, ஏன்னா பாஸுக்கு பாஸ் வந்து சரியில்லை, என் பாஸை தூக்கிட்டாங்க, கம்பெனியில் இருபது பேர் நிப்பாட்டுறாங்க சாமி, என்னையும் நிப்பாட்டுவாங்களும் பயமாக இருக்குது. அப்போ இந்த மாதிரியான மன பயம் இருக்குமே ஆனால் உத்தியோகம் சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையிலே, வர்த்தகத்தை பொறுத்தவரையிலே இந்த சித்திரை மாதம் பிஸ்னஸ் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா சித்திரை மாதத்தை பொறுத்தவரையிலே உங்களுக்கு செவ்வாய் சனி சேர்க்கை அற்புத அற்புதமான இடத்துல உங்களுக்கு இருக்குது. இந்த சனி செவ்வாய் சேர்க்கையை பற்றி கிரகயுத்தம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம சேனலில் ஒரு பதிவுகள் போட்டிருக்கிறோம். பன்னிரெண்டு ராசிக்கும் நீங்கள் போய் பாருங்கள். அதில் சொன்ன மாதிரியே ஊரில் நடந்துட்டுருக்கு. இப்போ அரசியல் கலகம் வரும்னு சொன்னேன், அரசியல் போட்டி வரும்னு சொன்னேன், அரசியலில் நிறைய ஏமாற்றுவாங்க அப்படின்னு சொன்னேன், நிறைய ஃபயர் ஆக்சிடென்ட் நெருப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும்னு சொன்னேன், யுத்தங்கள் கலகங்கள் இருக்கும்னு சொன்னது எல்லாம் இப்போ நீ லைவாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, நான் சொன்னது நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ மிதுன ராசி அன்பர்களை, இந்த சனி செவ்வாய் சேர்க்கை மேஷத்துக்கு சரியில்லை, ரிஷபத்துக்கு சரியில்லைன்னா மிதுனத்துக்கு யோகத்தை தருகிறது. நீங்கள் ஒரு பில்டராக இருக்கலாம், கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவராக இருக்கலாம், மினரல்ஸாக இருக்கலாம், குரூப் ஆஃப் கம்பெனிஸாக இருக்கலாம், பெரிய பெரிய ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், இடதோஷங்கள் இருக்கலாம், வாஸ்து தோஷங்கள் இருக்கலாம். அப்போ தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை தொழில் வந்து சரியாக இப்போ டவுன் ஆகிட்டே வருது சார், டல்லாகிட்டே இருக்குது, அந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ இட பிரச்சனைகள், வாஸ்து தோஷங்கள் அல்லது தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இந்த சித்திரை மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை தருகிறது. குறிப்பாக உடல்நிலை ஆரோக்கியம், உடல்நிலை ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் இந்த சித்திரை மாதம் மிதுன ராசி அன்பர்களே, நோய்களுக்கெல்லாம் காரணம் யாரு? சனி பகவான், கர்மா. அப்போ மருத்துவர் யாரு? செவ்வாய்.
அப்போ நோயையும் கொடுத்து நோய்க்கு சரியான மருத்துவரையும் கொடுக்கிறார். அதில் வரக்கூடிய செலவு அது வீண் செலவா நல்ல செலவான்னு முடிவு பண்ணுறது ராகு. பாருங்க, இப்போ ஆரோக்கியம்னு எடுத்துக்கிட்டால் அதுக்கு எத்தனை கிரகம் வேலை செய்து பாருங்க. நோய்க்கு காரணம் சனி, மருத்துவர் செவ்வாய், அங்கே ஆகக்கூடிய எக்ஸ்பென்சஸ், அது நல்ல மருத்துவரா போலி மருத்துவரா, மருந்துகள் நல்ல மருத்துவமா அப்படிங்கிற டிசைட் பண்ணக்கூடியது ராகு. அது இவை மூன்றும் சரியில்லை, கால நேரம் சரியில்லை அப்படின்னாக்கா இதை மாற்றி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நல்ல மருத்துவத்தை கொடுக்கக்கூடியவர் அல்லது நல்ல நேரத்தை தரக்கூடியவர் குரு. இப்போ இவங்க மூணு பேருமே சனி செவ்வாய் ராகு இவங்க மூணு பேரும் சரியில்லை, உங்களுக்கு அகைன்ஸ்டாக இருக்காங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, குரு பகவான் இருக்கார், அவங்க மூணு பேரையும் உங்களுக்காக ஃபேவரபுளாக மாற்றி கொடுப்பார், கால நேரத்தை மாற்றி கொடுப்பார். ஜாதகத்தை இந்த மாதிரி பார்க்கணும், ஜாதகத்தை இந்த மாதிரி பார்க்கணும். அப்போ தான் சரியான பரிகாரங்கள் எடுக்க முடியும். மாற்றங்கள் ரொம்ப முக்கியம். கிரகம் அதாவது ஜாதகம் பார்க்கறது மட்டும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எதை செய்தால், எந்த வழிபாடுகளை செய்தால் அல்லது எந்த பரிகாரங்களை செய்தால் இந்த நோயிலிருந்து விடுபடலாம். நோய்ங்கிறது என்னங்க? அது தொழிலாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், கடன் சுமைகளாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம். மெயினாக மனக்குழப்பம், மனசில் இருக்கக்கூடிய பயம், பயம்தான் நோய். கடன் சுமை சம்மந்தப்பட்ட பயமாக இருக்கலாம், ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பயமாக இருக்கலாம், கணவன் மனைவி குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், மனசில் ஏதோ ஒரு பயம் இருக்குது, அல்லது ஆரோக்கியம் ஆயுள் பாவம் சம்மந்தப்பட்ட பயமாக இருக்கலாம், ஒரு தைரியம் இல்லாமல் இருக்கிறது. இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். அப்போ இந்த சித்திரை மாசத்தை பொறுத்தவரையிலே மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கின்றது, புதிய வாழ்க்கை ஆரம்பம். இன்னும் பல கேள்விகள் உங்களிடம் இருக்கலாம். சாமி நீங்கள் இதை சொல்லவே இல்லையே, நான் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். இதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அப்போது இன்னும் கூட உங்கள் கேள்விகள் இருக்குமே ஆனால், சந்தேகங்கள் இருக்குமே ஆனால், இந்த சித்திரை மாதம் எனக்கு இது நடக்குமா, நான் இதை பண்ணலாமா அப்படிங்கிற சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அப்படி இல்லைன்னா தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு, இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி. அன்பு நேயர்களே, ஒரு முக்கியமான செய்தி. வருகின்ற மே மாதம் ஐந்தாம் தேதி குரு பெயர்ச்சி சிறப்பு யாகம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், மிக முக்கியமான ஒரு குரு பெயர்ச்சி. பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மேஷம் முதல் மீன ராசி வரை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான துன்பங்கள், ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். இன்னும் சொல்லப்போனால் மிகப்பெரிய செல்வந்தர்கள் கூட எனக்கு இத்தனை ஆயிரம் கோடி இருக்குது, இத்தனை லட்சம் கோடி இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இப்போ இந்த இன்றைக்கி கால சூழ்நிலையில் அவங்களுக்கும் ஒரு சில பிரச்சனை, ஒரு ஜர்க்கு, ஒரு பயத்தை சாமி காமிச்சிருக்கிறார். என்கிட்ட ஒரு நாலு லட்சம் கோடி இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் சொல்கிறாருன்னு வச்சுப்போம், அவர்கிட்ட இருக்கோ இல்லையோ நமக்கு தெரியாது. அவர் அரசு அதிகாரம் எல்லாமே அவங்க கையில் இருந்தாலும் அவர்களுக்கு கூட ஒரு பயத்தை கால நேரங்கள் சனியும் செவ்வாயும் காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம இந்த கிரக யுத்தம்ங்கிற பதிவில் நம்ம எல்லாமே எடுத்து சொல்லியிருக்கிறோம். ஸோ மேஷம் முதல் மீன ராசி வரை இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திர அன்பர்களுக்கும் மே மாதம் அஞ்சாம் தேதி குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மிகப்பெரிய யாகம் ஒரு அற்புதமான இடத்துல குருவுக்கு உரிய அங்கே போய் நின்னா குருவும் அவங்க அந்த அங்கே இருக்கக்கூடிய கிரக தெய்வமும் அங்கே இருக்கக்கூடிய ஆச்சாரியரும் மூவரும் ட்ரையா ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோணம் மாதிரி பேசக்கூடிய தெய்வமாக ஒரு இடத்த நம்ம தேர்ந்தெடு தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். அது அற்புதமான இடத்துல இந்த குரு பெயர்ச்சி பரிகார யோ யோ யாகம் நடைபெற உள்ளது. இந்த யாகத்தில் நீங்களும் பங்கு பெற வேண்டும். ரொம்ப எளிமையான கட்டணம் தான் வச்சுருக்கோம். எல்லாரும் கல ஒரு ஏழை கூட கலந்து கொள்ளும்படியாக மிகவும் எளிமையான கட்டணம் நிர்ணயம் செய்திருக்கிறோம். ஸோ இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் பங்கு பெறுங்கள். தொழிலாகட்டும், தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனையாகட்டும், தொழில் வளர்ச்சி, எல்லா விஷயத்துக்கும், குடும்ப பிரச்சனைகள், குரு இருந்தாருன்னா அவருடைய பார்வை பட்டால் உங்களுக்கு எது பிரச்சனையோ, உங்களுக்கு எது கஷ்டமோ, உங்கள் கஷ்டம் விலகணுமா, உங்கள் பிரச்சனை விலகணுமா, எளிமையான கட்டணம். குரு பார்க்க கோடி நன்மை. குரு பார்த்தாருன்னா அப்படி திரும்பி பார்த்துட்டு கடைக்கண் பார்வை பார்த்தா போகிறோம், உங்கள் பிரச்சனை ஓடி போயிடும். எவ்வளவோ வீண் செலவு பண்ணுறீங்க, எவ்வளவோ வீண் செலவு பண்ணுறோம். சாதாரணமாக ஒரு ஹோட்டலுக்கு போனால் கூட ஒரு ரெண்டாயிரம் ரூபா செலவாயிடுது. அது எல்லாத்தையும் விட கம்மியாக ஒரு கட்டணம் நிர்ணயம் நிர்ணயம் செய்திருக்கின்றோம். ஸோ உங்கள் எல்லார் குடும்பத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு பரிகாரம் தான். அது நீங்கள் நேரில் வர முடியலனாலும் உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் பதிவு செய்து உங்களுடைய பிரார்த்தனையை செலுத்தலாம். அதே போல் தபால் மூலமாக உங்களுக்கு அந்த கொரியர் மூலமாக உங்களுக்கு பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்படும். அந்த யாகங்கள் உங்களுக்கு நேரலையும் நம்முடைய சேனலை நேரலையும் செய்யப்படும். ஸோ குரு பெயர்ச்சி யாகத்தில் நீங்கள் பங்கு பெற வேண்டுமா? கீழே தெரியக்கூடிய அந்த நம்பர்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய முன்பதிவை செலுத்துங்கள். குரு பார்க்க கோடி நன்மை. குரு தருவார், உங்களுக்கு பலவிதமான யோகங்களையும் உங்களுக்கு தருவார் என்பதையும் சொல்லிக்கொள்கிறேன்.